Bigg Boss Season 8ஓட டே 103 இன்னைக்கு அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யாருப்பா டாப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு முத்துக்குமரன் தான். 2 லட்சம் ஓட்டுகளை கடந்துட்டாரு. அதுக்கு கீழே இருக்க சௌந்தர்யானால வந்து 1 லட்சம் ஓட்டுகளே வந்து ரீச் பண்ண முடியாத சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ அவரோட ஓட்டு 2 லட்சத்துக்கு மேலே அப்படின்ட்டு இருக்க அஃபிஷியலாக எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சே பார்க்க முடியல. அன்அஃபிஷியலாகவே இவ்வளோ ஓட்டுகள் வருதுன்னா அஃபிஷியலாக இன்னும் நிறையா தான் வந்திருக்கும். ஆனால் வந்து பிக் பாஸே விஜய் டிவி, அதாவது விஜய் டிவி பிக் பாஸ்மே சேர்ந்து சௌந்தர்யாவுக்கு ஃபேவர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க அவங்க செகண்ட் பிளேஸில் நிற்க தான் போகிறாங்க. கையே அப்படி மாற்றி எதோ தூக்குனாங்க அப்படின்னா பிக் பாஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையே வந்து போயிடும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயே முத்துக்குமரனுக்கு இவ்வளோ ஓட்டுகள் இருக்குது. வீட்டில் உள்ளே வரவங்க எல்லாமே சொல்கிறாங்க, முத்து உனக்கான ஃபேன்ஸு ரொம்ப பெருசாக இருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற நிலையில் அது மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிக் பாஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையே போகும். ஸோ என்னை பொறுத்த வரையிலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் அப்படிங்கிறவர் வந்து முத்துக்குமரன் தான்ப்பா. கண்டிப்பாக சௌந்தர்யானால ஆக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயே தெரியுது. ஆனால் என்ன நடக்க போகுது, இன்னும் ஒரு 3 நாட்கள் தான் இருக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, சனி ஞாயிறு இன்னும் 2 நாள் தான் இருக்குது அப்படின்றப்ப ஸோ என்ன ஆக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னராக ஆகக்கூடிய தகுதி யாருக்கு உண்மையாலுமே இருக்குது? டாப் 5லேயே வந்து நிறைய வந்து அன்ஃபேரான விஷயங்கள்லாம் நடந்த நிலையில் இப்போ வந்து அதே மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா இல்லை வந்து பிக் பாஸ் வந்து வேறு எதுவும் பிளான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.